அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஆண்டாள் வாசு Thuraisamy. அதாவது தீர்க்க முடியாத நிலப்பிரச்சனை, விற்க முடியாத வீடு, விற்க முடியாத இடம், வாங்க முடியாத வீடு, வாங்க முடியாத இடம், எதுவாக இருந்தாலும் சரி, இல்லை உங்கள் பக்கத்து வீடு தோட்டத்தில் பிரச்சனை, உங்களுக்கு வந்து அந்த பத்திரத்தில் பிரச்சனை, இந்த மாதிரி எந்த ஒரு நில சம்மந்தமான எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இந்த நான் இருக்கிற இந்த கோயில் வந்து அதுக்கான தீர்வான கோயிலாக இருக்கும். இது சிதம்பரம் பக்கத்தில் இருக்கிற, சிதம்பரத்துலேருந்து நாற்பத்தாறு கிலோமீட்டர் இருக்கிற ஸ்ரீமுஷ்ணம் இந்த கோயில் தான். இது வந்து ஸ்ரீ பூவராகவர் பெருமாள் இருக்கிறாரு. இந்த கோயிலில் வந்து அவர் வந்து பன்றிய அவதாரத்தில் சாலகிராமம் சாலகிராமம் சொல்லக்கூடிய அந்த இதில் இருக்கிறாரு. மேற்கு பார்த்து மேற்கு பார்த்து உடம்பு இருந்தும் தெற்கு பார்த்து அவர் தலையை வந்து அந்த அசுரனுக்கே மோட்சம் கொடுத்தனால அது தெற்கு பார்த்து தலையை பார்க்குறாரு. இது சுயம்புவான ஒரு ஒரு மூர்த்தி. உங்களுக்கு நில பிரச்சனை எதாக இருந்தாலும் இந்த கோயிலுக்கு வாங்க, உங்களுக்கு சீக்கிரமாக சால்வ் ஆயிரும். ஏன்னா இது ஒரு அற்புதமான கோயில். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க அவங்களால சரியாக தொழில் வ வரல அப்படின்னா இந்த கோயில் மிக மிக சிறந்த கோயில். இந்த கோயில் வந்து ரேவதி நட்சத்திரம் இருக்குது. அந்த சாமியை வந்து ரேவதி நட்சத்திரம் தான் பூவராகவர். ஸோ அவங்க வந்து ரேவதி நட்சத்திரக்காரங்களும் இந்த கோயிலுக்கு வரலாம். இது ஒரு அற்புதமான ஒரு கோயில். இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ வாகனத்தில் போகிறோம், ஏதாவது பன்றி வந்து வாகனத்தில் மோதிருச்சு அப்படின்னா உடனே அவங்க வந்து பயந்துக்குவாங்க, அதை விற்க ஆரம்பிச்சிடுவாங்க. அப்போ என்ன பண்ணால் அந்த விற்க தேவையில்லை, நீங்கள் அந்த வாகனத்தை வந்து இந்த கோயிலுக்கு வந்து எடுத்துகிட்டு வாங்க. எடுத்துகிட்டு வந்து ஒரு அபிஷேகம் பண்ணுவாங்க. பண்ணிக்கிட்டிங்கன்னா அதுக்கப்புறம் இந்த வாகனத்தை கண்டிப்பாக நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். சப்போஸ் உங்களுக்கு டவுட் இருக்குது, ஒரு வாகனத்தில் அடிக்கடி விபத்து ஏற்படுது அப்படின்னா, அதாவது உங்களுக்கு நீங்கள் இருக்கல, ஆனால் அடிக்கடி விபத்து ஏற்படுதுன்னு நினச்சிங்கன்னா அந்த வாகனத்தை வந்து இங்கே கொண்டு வாங்க. கொண்டு வந்து சாமிக்கு முன்னாடி நின்று ஒரு அர்ச்சனை மாதிரி வாகனத்துக்கு ஒரு அபிஷேகம் பண்ணிட்டு போங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் அந்த வாகனத்தில் வந்து பன்றி மோதுது இந்த மாதிரி விஷயம்லாம் இருக்கிறப்ப உங்களுக்கு வந்து சரியாக போயிடும். இப்போ சப்போஸ் நீங்கள் ஒரு இடம் வாங்க போகிறீங்க அப்படின்னா, இடம் வாங்கிட்டீங்க, சப்போஸ் அங்கே பன்றிகள் நிறையா இருந்துச்சுன்னா அந்த இடம் வந்து சீக்கிரமாக கட்ட முடியாது. அப்படிப்பட்ட இடத்துக்கு சீக்கிரம் கட்டக்கூடிய வாய்ப்பு வந்து இந்த கோயிலுக்கு வரப்போ கிடைக்கும். இது அற்புதமான ஒரு கோயில், மிகப்பெரிய கோயில்.
அப்போ அது மே இந்த பக்கத்து பார்த்தீங்களா, இந்த இதுதான் அதோடைய மூலஸ்தானம். அதை கருவறையில் உள்ள கோபுரம், போராட கோபுரம். அதனால மெயின் கோபுரம் மேற்கே பார்த்து அமைக்கப்பட்ட கோ கோயில் சிறப்பாக இருக்கும். நீங்கள் வாய்ப்பு கிடைச்சா இல்லை, எல்லோருமே வந்து இந்த கோயிலுக்கு வர, ஏன்னா எல்லாத்துக்கும் நம்ம பூமியில் தான் வாழ்கிறோம். அப்போ அந்த வராகமூர்த்தியை பூமியை தான் வந்து காப்பாற்றினார். அப்போ நம்ம பூமியில் நாம் வாழக்கூடிய நாமளும் இந்த கோயிலுக்கு வந்தால் நல்ல ஒரு மன நிறைவான வாழ்க்கை, நிம்மதியான ஆரோக்கியமான அற்புதமான வாழ்க்கை உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். நீங்கள் வந்து பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு அது நான் சொல்கிறத விட அந்த பழத்தை சாப்பிட்டுன்னு சொல்கிறத விட நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள், உணர்ந்து பாருங்கள், ரொம்ப மாற்றம் உங்களுக்கு இருக்கும். மேலும் பல நல்லா தெரிகின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.